எப்படி சொல்ல தங்கராசு இந்த ஊர்லேயே நீ கொஞ்சம் கௌரவமான குடும்பத்து பையன் அந்த கெளரவத்தை கெடுத்துக்கலாமல் முடிவுன்னுட்டு வந்திருக்கா ல கொடுக்க கொடுத்து கொடுத்தனுப்படா கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியப்படுத்துறது மைனர் தெரியப்படுத்தி சாரட்டு வண்டி ஓட்டி ஆடுகளை சேதப்படுத்திட்டார் நம்ம ஊர் தங்கராஜ் பஞ்சாயத்துல பிராதி கொடுத்திருக்காரு இன்னைக்கு கச்சேரி மண்டபத்துல சாயந்திரம் கூட போற பஞ்சாயத்துக்கு வீட்டுக்கு ஒருத்தர் வரணும்னு பஞ்சாயத்தார் உத்தரவு

சட்டீமா சொல்றங்க இவர் வண்டில அடிபட்டு ஆடு செத்துச்சு இந்த சத்தியம் உங்களுக்குலாம் போதுமையா இது ஹை கோர்ட் வரைக்கும் போவோம் எம்எல் சாமி நீ ஒரு சட்டி பண்ணே அது சுப்ரீம் கோர்ட் வெளி போவோம் அப்படி போடு நான் பண்ண தயவு செஞ்சு கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா டேய் அண்ணங்கற வேலைய விட்டுக்காத நீங்க பேசினா வீண் குழப்பம் தான் வரும் அதனால தான் சொல்றேன் கொஞ்சம் சாம்பாருங்க பஞ்சாயத்துன்னா நாலே பேர் நாலே இடமா பேச செய்வாங்க என்னயா சொல்றீங்க ஆமா பேசறதுல தப்பு இல்ல ஆனா சமாதானம் இல்லாம பண்ணிக்க வேண்டாம் உனக்கு மட்டும் இதுல என்ன சம்மந்தம் இருக்கு ஆடு அடிபட்ட நேரம்ல பாத்தது இவன்டா எருமைங்கிறா யார பாத்திரம் எருமைங்கிற உங்க பிரிச்சு விடுங்க அது நாட்டுக்காரனும் சும்மா இருக்கா வண்டி காரணம் சும்மா இருக்கா நீங்க அடிச்சுக்கீங்களா பஞ்சாயத்துக்கு ஒரு மரியாதை இல்லையா இங்க பஞ்சாயத்து கூடி இருக்கிறது உங்க பகையை தீர்த்துக்கிறதுக்குல கொஞ்சம் அமைதியா இருங்க இது என்ன விஷயம் விசாரிப்போம் பயில்சாமி நீங்க முடிவா என்னதான் சொல்றீங்க என்னங்க அவன் என்ன எப்படி சொல்றானா நீங்கள நிக்க வச்சு கள்ளி விட்டுருக்கீங்க இந்த ஊர்ல நானூறு பெரிய மனுஷன் தான் பெரிய மனுஷனா இருந்தா இப்படி நீங்களே சட்டை மண்ணலி பூசிக்கிட்டு நான் அடிச்சுன்னு சொல்வீங்களா யாரா சட்டையில மண்ணலி பூசிக்கிட்டது நீ அடிச்சதுனால தானே சட்டம் பண்ணாச்சு நான் அடிச்சதுல சட்டம் பண்ணாச்சு ஆமா ஏன்னா போய் சொல்றீங்க நீங்க ஆட்டை அடிச்சுட்டு கீழே இறங்கும் போது விழுந்து சட்டம் பண்ணாச்சு நான் எங்கட கீழே விழுந்தேன் நான் தான் ஆட்ட அடிச்சنا போயிட்டே இருந்தேன்ல இவர் ஒட்டுக்க வைக்கத நான் அப்படி பேசினேன் பாத்தீங்களா ஒட்டுட்டாரே அபராதம் என்னன்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தை விடுங்க என்ன பெருசே லெட்டர் எப்படி எழுதிருக்கே இருக்கே வேணாவல ইংக்கு ஊத்தி எழுதி இருக்கே தண்ணி ஊத்தி எழுதுவாங்க ஏய் எண்ணை ஊத்தி எழுதுறான் உள்ளதான வேண்டாம்ங்கிறது என்ன விஷயம்னு கேடரா ஐயா என்ன விஷயம் ஐயா என்ன எப்பவும் உள்ள குடும்ப விஷயம் தான் இந்த தடவை ஒரு புது பிரச்சனை என்ன முக்கியம் பங்காளி ஒருத்தன் சாக கிடக்கிறான் ஏகப்பட்ட சொத்து ஒரே ஒரு ஊம பேர பேரு சுப்பிரமணி ஏழு வயசுல காணாம போனவன் முப்பது வருஷம் ஆச்சு இன்னமும் கிடைக்கல ஒன்றரை கழுத வயசு ஆச்சு அவிஞ்சு போயிருப்பான் இனிமே கிடைக்க போறான் எங்க உங்க பங்காளி சொத்து எவ்வளவு தேரும் என்ன இப்போதைக்கு அம்பது அறுபது லட்சம் ரூபாய் தேரும் எல்லாம் அநாத சொத்தா போக போகுது நான் பக்கத்துல இருந்தாலாவது

உனக்கு எப்படிரா தெரியும் என்ன சொல்றான் கனவு கொண்டாரா அதுதான் பாசம் நான் உடம்புக்கு முடியாம படுத்திருக்கிறத என் ஆத்மா போய் அந்த ஊமையனோட கனவுல சொல்லி இருக்குது பாரு ஆத்மா கனவுல கிழிச்சுது சீக்கிரம் செத்து தோடா கழுத்து பயல என்னையா சொல்றான்

போய் உட்கார் தயப்பாசங்களா எல்லாரும் பாடத்தை ஒழுங்கா படிச்சு நல்ல மார்க் வாங்கணும் அப்பதான் பெருமை டேய் நந்திராக்கா தானா வாத்தியாருக்கு பெருமை பெருமை ஏன் சொல்லு தெரியுமா தெரியாது கடமண்டு அவங்க ரெண்டு பேருக்கும் லவ் விடா லவ்